சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட மேட்டுக்குப்பம் 195வது வார்டில் நீண்ட நாள் கோரிக்கையான நியாய விலைக்கடை புதிய கடை ரூபாய் 16.60 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட மேட்டுக்குப்பம் 195வது வார்டில் நீண்ட நாள் கோரிக்கையான நியாய விலைக்கடை புதிய கடை ரூபாய் 16.60 லட்சம் மதிப்பீட்டில் 195வது வட்ட மாமன்ற உறுப்பினரும் நகரமைப்பு நிலைக்குழு உறுப்பினருமான க. ஏகாம்பரம் மேம்பாட்டு நிதியில் இருந்து கட்டப்பட்டு மாமன்ற உறுப்பினர் அலுவலக வளாகத்தில் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இதில் பொதுக்குழு உறுப்பினர் க. ஏழுமலை, அரசு அலுவலர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் எங்களது 15 வருட கோரிக்கையான நியாய விலைக்கடையை பெற்று தந்த மாமன்ற உறுப்பினர் க. ஏகாம்பரத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்த அப்பகுதி மக்கள்.